தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி இருபத்தி மூன்றாம் பாடல். திருச்சிற்றம்பலம். தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி ஏன்று நின்றாரென்றும் ஈசன் இணையடி மூன்று நின்றார் முதல் வன் திருநாமத்தை நான்று நின்றார் நடுவு ஆகி நின்றாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அண்ட சராசரங்கள் அனைத்திலும் தோன்றிய அனைத்தையும் அழிப்பவன் சதாசிவமூர்த்தி ஒருவனே. அவன் இல்லாமல் வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து ஈசன் திருவடிகளைப் பற்றி மும்மூர்த்திகளுக்கும் முதன்மையானவனாகிய சதாசிவமூர்த்தியின் திருநாமமாகிய நமச்சிவாய மந்திரத்தை சிந்தித்து கொண்டிருப்பவர்கள் நடுநிலையுடன் இருக்கும் ஞானியாகி விடுவார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.